ஒரு கிராமத்தில் ஒரு உப்பு வியாபாரி இருந்தார். அவர் பக்கத்து ஊரில் இருந்து உப்பு வாங்கி சாக்கு மூட்டை கட்டி தன் கழுதை மேலே சுமந்து தன் கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போவார். அந்த கழுதையோ மகா சோம்பேறி. அதுக்கு வேலை செய்யவே பிடிக்காது. அது எப்பவும் வேலை செய்யாமல் தப்பிக்க தான் பார்க்கும். அந்த வியாபாரி அதை குச்சியால் அடித்து அதை வேலை செய்ய வைப்பார். ஒரு முறை பக்கத்து கிராமத்தில் இருந்து நிறைய உப்பு வாங்கி கழுதை மேலே சுமந்து திரும்பி வரும்போது அருவி ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த அருவியை கடந்து வரும்போது கழுதை விழி வழுக்கி உள்ளே விழுந்துடுச்சு. அப்படி அது தண்ணியில் தவிக்கும்போது உப்பு கொஞ்சம் தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. கழுதை மறுபடியும் சமாளித்து எழுந்துக்கும் போது அது பாரம் குறைஞ்சிருந்ததை அது கவனித்தது. அப்போ ஒரு சூழ்ச்சி தோணுச்சு. ஒவ்வொரு முறை வியாபாரி கழுதையும் அருவி தாண்டும் போது அது வேண்டும்னே தண்ணியில் விழுந்து உப்பு கரைய விட்டுடும். அப்போ அது முதுகில் இருக்கிற பாரம் குறைஞ்சிடும். இதோட சூழ்ச்சி அந்த உப்பு வியாபாரிக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் ஒரு நாள் உப்பு பதிலாக நிறைய பஞ்சு மூட்டையை நிரப்பி கழுதை முதுகில் ஏற்றினாரு. கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது யோசித்தது, ஓ, உப்பு எவ்வளவு கனமாக இருந்துச்சு, அதுவே தண்ணியில் போட்டு பாரத்தை குறிச்சேன். இது இப்போவே கனம் இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு தண்ணியில் இறங்கி எழுதுனா என் முதுகில் ஒன்றுமே இருக்காது. அவங்க அருவியை தாண்டும் போது எப்போதும் போல் கழுதை கால் தடுக்கி கீழே விழுந்தது. ஆனால் இந்த முறை அதன் விளைவு வேற மாதிரி இருந்துச்சு. பஞ்சு தண்ணியில் முழுகிச்சு. தண்ணியில் கரையத்திற்கு பதிலாக இன்னும் கனத்தை அதிகமாக ஆக்கிடுச்சு. கழுதை எழுந்து நிற்கும்போது அது முதுகில் இருந்த பாரம் இன்னும் அதிகமாக ஆகிடுச்சு. ரொம்ப அதிகமாக ஆகி அது விழ மாதிரி இருந்துச்சு. ஆனால் உப்பு வியாபாரி இந்த முறை குச்சியால் அடித்து விரட்டிக்கிட்டே இருந்தார். அதை கனத்தை தூக்க முடியாமல் மெதுவாக நடந்து போனதுனால வீட்டுக்கு போகிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருந்தார். உப்பு வியாபாரி தன்னோட சூழ்ச்சியை கண்டுபிடிச்சிட்டாரு. அது புரிஞ்சிடுச்சு. அது வாங்கின அடியில் இனிமேல் இந்த மாதிரி எந்த சூழ்ச்சியும் செய்யவே கூடாதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. இந்த கதையோட சிறப்பு என்னன்னா, வேலை செய்யாமல் தப்பிக்க பார்த்தா நம்ம வேலை அதிகரித்தது மட்டும் அல்லாமல் அடி விழுவதற்கும் வாய்ப்புண்டு.